அனைவருக்கும் வணக்கம். நமது உடலில் கால்சியம் குறைபாட்டினால் வரக்கூடிய வலிகளை பற்றி பார்ப்போம். தசை மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு அதி அத்தியாவசியமான கால்சியம் சத்து குறைந்தால் அது பலவிதமான வலிகளுக்கு காரணமாகலாம். ஆனால் பலருக்கும் அது கால்சியம் குறைபாட்டின் விளைவு என்பது தெரிவதில்லை. வலி நிவாரண மருந்துகளில் தொடங்கி அறுவை சிகிச்சை வரை பல்வேறு சிகிச்சைகளையும் முயற்சி செய்து பார்த்துவிட்டு வலியிலிருந்து விடுபட முடியாமல் வாழ்நாள் முழுக்க அவதிப்படுகிறார்கள். தசைகளுக்கும் எலும்புகளுக்கும் தேவையான கால்சியம் சத்தை உருவாக்க வைட்டமின் டி சத்து மிக அவசியம். வைட்டமின் டி ஆனது சூரிய ஒளியிலிருந்து மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒன்று. நம் சருமமானது சூரிய ஒளியிலிருந்து வைட்டமின் டி சத்தை தானே தயாரித்துக் கொள்ளும். அதுதான் உடலில் கால்சியம் சத்தை தக்க வைக்க உதவும். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைத்து வயதிலும் கால்சியம் மற்றும் வைட்டமின் டி குறைபாட்டினால் அவதிப்படுகிறார்கள். சூரிய ஒளியே படாத சூழலில் வசிப்பவர்கள், வேலை பார்ப்பவர்கள், பால், இறைச்சி போன்றவற்றை போதுமான அளவு எடுத்துக் கொள்ளாதவர்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வரும். கால்சியம் குறைபாடானது தசைகளை வலுவிழக்க செய்வதுடன் தசைகளில் வலியையும் உண்டாக்கும். தசைகள் பலவீனமாவது, தசைப்பிடிப்பு, நாள்பட்ட கால்வலி, நாள்பட்ட முதுகுவலி, கால்களில் ஒருவித மதமதப்பு போன்ற அறிகுறிகளும் தென்படலாம். உடல் பருமன், நீரிழிவு, இதய நோய்கள், இரத்த அழுத்தம் போன்றவற்றுக்கும் மறைமுக காரணமாகலாம். வலி என்றதும் பெரும்பாலான மக்கள் உடனடியாக வலி நிவாரண மாத்திரையை எடுத்துக்கொள்வார்கள். அதில் குணம் தெரியாவிட்டால் அடுத்த கட்ட சிகிச்சைகளுக்கு தாவி ஒரு கட்டத்தில் அறுவை சிகிச்சை வரை போவார்கள். ஆனால் இதில் எதிலுமே பலன் இருக்காது. சரியான வலி நிவாரண மருத்துவரை அணுகி நோயின் அறிகுறியை சொல்லி அதற்கான காரணத்தை முதலில் கண்டறிய வேண்டும். கால்சியம் மற்றும் வைட்டமின் டியின் அளவை இரத்தத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய சோதனையை மேற்கொள்ள வேண்டும். அந்த அளவு போதுமானதாக இல்லை என தெரிந்தால் மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியான நேரத்தில் கண்டுபிடித்து சிகிச்சை அளிக்க தவறினால் எலும்புகள் வலுவிழந்து நொறுங்கி போகலாம். வயதானவர்களாக இருந்தால் அதன் தீவிரம் இன்னும் அதிகமாக இருக்கலாம். லேசான பொருளை தூக்கினாலே எலும்புகள் நொறுங்கலாம். சின்ன அடிபட்டாலே தொடை எலும்புகளும் முதுகெலும்பும் தானாகவே நொறுங்கலாம். முதுகெலும்பு நொறுங்குவதால் எலும்புகள் அழுத்தப்பட்டு கால்கள் செயலிழக்கும் அபாயமும் ஏற்படலாம். இப்படி சாதாரண வலி முதல் வாழ்க்கையையே முடக்கி போடும் அபாய வலி வரை பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமான கால்சியம் குறைபாட்டை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து சிகிச்சை அளிப்பதே புத்திசாலித்தனம். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏசி அறையிலேயே இருப்பது, வெயிலில் செல்லும் போது சன்ஸ்கிரீன் லோஷன் தடவிக்கொள்வது, சருமம் வெளியில் தெரியாமல் உடல் முழுக்க மூடிக்கொண்டு செல்வது போன்றவை தவிர்க்கப்பட வேண்டும். வெயிலே படாமல் இருந்தாலும் ஆபத்து என்பதை மக்கள் உணர வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.